தயவு. பதிவு 144. அருட்பெருஞ்சோதி அகவல் உரை விளக்கம். திருவருட்பா ஆறாம் திருமுறை அருட்பெருஞ்சோதி அகவல் உரை விளக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. உரை விளக்கம் அருளியவர் அனகன் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. அகவல் வரிகள் 1449, 1450. தனி அன்பு, தனி அன்பு. தோலெல்லாம் குழைந்திட, தோலெல்லாம் குழைந்திட சூழ் நரம்பனைத்தோ மேலெல்லாம் கட்டவை விட்டு விட்டு இயங்கிட. தோலெல்லாம் குழைந்திட சூழ் நரம்பனைத்தும் மேலெல்லாம் கட்டவை விட்டு விட்டு இயங்கிட. அருள் விளக்க உரை. தனி அன்பு என்பது உயருடைய கடவுள் அன்பாக உள்ளதாம். இது புறவுலகமெல்லாம் விளங்கிடற்கு செயல்படுகின்றதாயும் அகத்தே மெய்யன்பாகிய அருள் ஒளி விளைவு கொண்டு நிரம்புவதற்கு காரணமாயும் இருக்கின்றதாகும். இந்த அகவொளி பெருக பெருக ஜீவகரண இந்திரியங்களில் தோன்றுகின்ற மாற்ற தோற்ற அனுபவங்கள் இவை இவை என எடுத்தெடுத்து தொடுத்து கூறப்படுகின்றதாம். இங்கு முதலில் தேகேந்திரிய கரணத்தில் உண்டாகின்ற நெகிழ்ச்சி தன்மைகள் விரித்துரைக்கப்படுகின்றன. இவ்வுடலில் தோலும் தசையும் நரம்பும் தடித்து உரம் பெற்று ராசத தாமத தன்மையோடு உள்ள நிலை மாறி சத்துவமயமாய் குழைவும் மென்மையும் அடைந்து, ஆனால் உள்ளொளியின் அருள் ஆற்றலால் உறுதி பெற உள்ளனவாம். தோலின் குழைவுத்தன்மையும் சூழ்நரம்பின் கட்டுவிட்டால் போன்ற தளர்வுத்தன்மையும் மெலிந்த இயக்கமும் உளநெகிழ் அன்பின் காரணமாக ஏற்பட்டால்தான் அருள் ஒளியின் சேர்ப்பால் அருள் இன்பானுபவம் உண்டாக துணையாய் இருக்கும். மாறாக மாறாக இக்குழைவும் தளர்வும் மெலிவும் உணவு இன்மையால், பசியின் அதிகரிப்பால் அல்லது நோயின் காரணமாக உண்டானால் அல்லலும் அவத்தையும் முடிவில் அழிவும் தான் ஏற்படும். ஆகையால் அன்புதான் முன்பு அகமிருந்து விளைவு கொள்ள வேண்டும். அன்பு அருள் இன்ப நிலை. அன்பருள் இன்ப நிலை அறியாத தவயோக சாதனையாலும் மேற்படி உடலின் அகம் புறம் உண்டாம் மென்மைகளால் மேன்மை ஒன்றும் ஏற்படாது. ஆகவே மெய்யன்பு விளைந்திட தயவு செயல் மேற்கொண்டு வாழ்வதே முறை ஆகும். இம் மெய்யன்பு இன்னது என்று உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ளுவதற்கும் அப்படி அறிந்து கொண்டதை தயா ஒழுக்கத்தோடு கூடிய பரோபகாரச் செயலால், தயா ஒழுக்கத்தோடு கூடிய பரோபகாரச் செயலால் அடைவதற்கும் முயல வேண்டும். திருவருளாலே அம்முயற்சி விரைவில் கைகூடும். ஆகவே சுத்த சன்மார்க்க முறையில் அகநெகிழ் அன்பு விளைவித்தல் வேண்டும். இந்த அக விளைவின் அனுபவம் புறநிலையில் எப்படி எப்படி விளங்கும் என்பன எல்லாம் வரிசையாக தொடர்ந்து கூறப்படுகின்றன அடுத்து வரும் சில அடிகளில். அடுத்ததாக அகவல் வரிகள் 1451, 1452. என்பெல்லாம் நெக்கு நெக்கு இயலிடை நெகிழ்ந்திட, என்பெல்லாம் நெக்கு நெக்கு இயலிடை நெகிழ்ந்திட மென்புடைத்த செயலாம் மெய்யுறத் தளர்ந்திட, மென்புடைத்த செயலாம் மெய்யுற தளர்ந்திட. அருள் விளக்கவுரை. நம் பதிசக்தி என்பினுள் ஜோதியாய் என்பினுள் ஜோதியாய் உட்பொருந்தி நின்று திருவருள் சேரும்போது அன்பென்பு அன்பு என்பு உருக்கிட உள்ளது. சுத்த அன்பு விளைவு கொண்டு சிறிது சிறிதாக பெருகுகின்ற சமயம் எலும்பே சிறிது சிறிதாக அருளமுத ஊற்றால் மென்மையுற்று நெகிழ்வதாம். அருட்பிரகாசத்தால் உருகும் எலும்பு வடிவும் அழியா இன்பு உருவமாக இன்புருவமாக விளங்க வல்லதாகின்றதாம். ஆனால் அருள் இல்லாத பிற காசத்தால், காச நோயினால் உருகும் எலும்பு இளைத்து தேய்ந்து போக துன்பமும் அழிவும் ஏற்படும். சன்மார்க்க உணவில் சர்க்கரை ஏற்கப்படும். அது மட்டும் குறைந்த அளவில் கொல்லப்படுவதால் உணவாக விளங்கி பசியை தணிக்கவும் அக சுத்தியையும் புற மென்மையையும் சத்துவத்தன்மையையும் உண்டு பண்ணும். அன்புடையார்க்கு இதனால் பெரு நன்மை உண்டாம். மற்றபடி சர்க்கரையை அதிகம் உட்கொள்ளுவதாலும் சர்க்கரை சத்துள்ள உண்டிகளை அதிகம் ஏற்பதாலும் அது நன்கு செரியாமல் நீரிலும் சோறிலும், அதாவது இரத்தத்திலும் கலந்து உடலுக்கு ஊறு செய்வதாம். சர்க்கரையில் பற்களையும் எலும்புகளையும் சில நாட்கு ஊற வைத்து பின் எடுத்து சோதித்து பார்ப்பின் அவை கடினத்தன்மை இழந்து லேசில் உடையக்கூடியதாயிருக்க காண்போம். இதனால் சர்க்கரைக்கு எலும்பை உருக்கும் தன்மை உண்டு என்று அறியலாகும். இதற்கு மாறாக சுண்ணாம்பு சத்துள்ள உணவு மூலம் எலும்பும் உறுதி பெறுவதாம். எலும்பே சுண்ண சத்து கொண்டதாகும். அன்பினால் என்பின் தன்மை மென்மை அடைகின்ற போது அதற்கு மேலே படிந்துள்ள தசை இறங்கும், தசை தணிகின்றது. இதனால் புறத்தோற்றத்தில் இளைப்பாக விளங்கும். ஆனால் இந்த இளைப்பால் சிறிதும் ஆற்றல் குன்றுவது இல்லை அருளாளர்களுக்கு. மருளாளரோ வலி இழந்து அவத்தைப்பட்டு மடிவர். ஆதலின் மெய்யில் மெய்யன்பு வளர்த்திட அனைத்து நலனும் விளைவு கொள்ளும். இது உண்மை. ஆதலின் மெய்யில் மெய்யில் மெய்யன்பு வளர்ந்திட அனைத்து நலனும் விளைவு கொள்ளும். இது உண்மை. அடுத்ததாக அகவல் வரிகள் 1453, 1454. ரத்தம் அனைத்தும் உள் உருகிட சுக்கிலம் உரத்திடை பந்தித்து ஒரு திரளாயிட. இரத்தமனைத்தும் உள் உருகிட சுக்கிலம் உரத்திடை பந்தித்து ஒரு திரளாயிட. உரை விளக்கம். இந்த உடலில் இரத்தம்தான் தேக கருவிகரணங்களின் விளக்கத்திற்கும் செயல் புரிவதற்கும் பொதுவாக வாழ்வுக்கும் மிக முக்கிய பொருளாய் உள்ளதாம்.
உண்ணப்படும் ஆகாரத்தின் சத்தம்சம் கிரகிக்கப்பட்டு ரசாயன மாற்றங்களால் இரத்தம் ஆகிறது. பின்னும் மாற்றமடைந்து சுக்கிலம் ஆகின்றதாம். இச்சுக்கிலம் உரத்திடை பந்தித்து ஒரு திரள் ஆயிட எனப்பட்டுள்ளது. இரத்தத்தின் சத்திலிருந்து சுக்கிலம் உண்டாகின்றது. இதுதான் தேக நலத்திற்கும் பலத்திற்கும் ஆதாரமாய் இருக்கின்றதாம். இதன் தரம் கெடாமலும் அளவுடனும் இருக்க வேண்டும். இதற்கு உணவும் மனமும் செயலும் காரணமாய் உள்ளதாம். இதன் தரம், சுக்கிலத்தின் தரம் கெடாமலும் அளவுடனும் இருக்க வேண்டும். இதற்கு உணவும் மனமும் செயலும் காரணமாய் உள்ளனவாம். இவற்றில் நடுவுள்ள மனம்தான் உணவையும் செயலையும் கட்டுப்படுத்தி நன்னிலைக்கு கொண்டு செல்ல உதவுகின்றதாம். ஆகையால் மனம்தான் தயவும் ஒழுக்கமும் கூடிய வழியில் விழிப்புடன் இருந்து சத்துவ உண்டியை அளவாக கொண்டு தயா ஒழுக்கச் செயலில் சோம்பலின்றி ஈடுபட்டு நன்முயற்சியில் இருந்து கொண்டு வர வேண்டும். அப்போதுதான் சுக்கிலம் திரண்டு மணியாகி மேல்நோக்கிடும். உரம் என்ற சொல் ஊக்கம், திண்மை, வெற்றி, ஞானம், பாதுகாப்பு, மார்பு, எரு, மனம் ஆகிய பல பொருளை சுட்டும் ஒரு மொழியாக உள்ளதாம். இந்த சொற்களில் மனம்தான் இங்கு மிக பொருத்தமாயிருப்பதோடு மற்ற பொருள்களின் விளக்கத்திற்கும் ஓரொரு வகையில் பொருத்தமாய் இருக்கின்றதாம். யோக சித்தர்கள் இந்த மனத்தால் தான் சகல சித்தியும் பெற்று இந்த சகமிசை இசைபட வாழ்ந்துள்ளனர். அவர்கள் முக்கியமாக மனதை மனோன்மணியாக்கி மேல்நிலையில் நிறுத்தி அவன் பெற்ற சக்தியால் மனம் போல் ஆடி கழித்தனர். என்று மக்கள் மனம் திரளவில்லை, மாறாக இச்சையிலே மிக புரளுகின்றது. இதனால் உண்டி விடயத்தில் தயவுக்கு மாறான ரசோ தமோகுண கொலைபுலை உணவு கொண்டு தம்மாலே தாம் கெட்டு, கொலைபுலை உணவு உண்டு தம்மாலே தாம் கெட்டு அவத்தைப்பட்டு கொண்டுள்ளனர். ஆவல் பெருக்கால் இனப்பெருக்கமும் பொருட்பெருக்கமும் நட்டப்பெருக்கமும் தான் எங்கும் விளைந்து கொண்டுள்ளனவாம். இவற்றையெல்லாம் திருத்தி நல்வழிப்படுத்தவே திருவருளால் இன்று சுத்த சன்மார்க்கம் வருகின்றது. தயவோடு யாவரும் இந்நெறி பற்றி உய்ய வேண்டியே இந்த அருள் நூலும் இதன் கண் இப்பொருளும் வழங்கப்பட்டுள்ளன. மக்கள் சமுதாயம் தயவோடு இது ஏற்று பெருநலம் எய்துவார்களாக. அடுத்ததாக அகவல் வரிகள் 1455, 1456. மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம், உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பிட. மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம், உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பிட. அருள் விளக்கவுரை. நமது ஓங்கார மூளை, அதாவது மெடுல்லா அப்லாங்கடா மீது ஜீவாமிர்த கலசம், அதாவது செரப்ரோஸ்பைனல் கேவிட்டி இருக்கின்றது. இதில் உள்ள அமுதரசம்தான் மற்ற மூளைப்பகுதிகளுக்கும் அவற்றின் வழி உடல் முழுவதற்கும் உயிர்ப்பாற்றலை தந்து தொழில் பட செய்கின்றதாம். இவைகள் எல்லாம் நியதி முறைப்படி செயல்பட்டு கொண்டிருப்பது இயற்கையே. மனிதன் தன் தயா நன்முயற்சியால் அன்பொழுக்கம் பூண்டு வாழும்போது திருவருள் விசேடமாக வெளிப்பட உள் அரும்பியிருக்கும் ஆன்மம் ஒட்டு மலர்ச்சி அடைய நெகிழ்கின்றதாம். அப்போது ஜீவாமிர்த சக்தி அன்பருள் என்ப வண்ணமாய், அப்போது ஜீவாமிர்த சக்தி அன்பருள் என்ப வண்ணமாய் விரிந்து மூளைப்பகுதியிலிருந்து சிறிய பெரிய இரத்த நாளங்கள், நாடிகள், நரம்புகள், சுரப்பி கோளங்கள் மூலம் அந்த அமுத சக்தி தேககரணம் முற்றும் பரவி அன்பொழி மயமாக ஆக்க உள்ளதான். ஆகவே அன்புதான் மக்களை வாழ்விப்பது, அன்புதான் மக்களை வாழ்விப்பது, உலகை அமைதியும் ஆனந்தமும் பெற செய்வதுமாம். மெய்யன்பு அறியாது பொய் புலனிச்சையில் மோகம் கொண்டு உலகிடை பிழைத்து கொண்டிருக்கின்றவர்கள் மூளையின் நடுவிருக்கும் ஆன்மாவாகிய தம் மெய்யுருவை அறியாமலே, மூளையின் நடுவிருக்கும் ஆன்மாவாகிய தம் மெய்யுருவை அறியாமலே பொய்யுருவாகிய உடலிடம் கொண்ட பற்றால் அறமும் பாவமும் செய்து செய்து மேலும் மேலும் பிறவியில் சுக்கி சுழன்று கொண்டே உள்ளனர். இது முக்கியம். மீண்டும் கவனிப்போம். அன்புதான் மக்களை வாழ்விப்பது, உலகை அமைதியும் ஆனந்தமும் பெறச் செய்வதுமாம். மெய்யன்பு அறியாது பொய் புலனிச்சையில் மோகம் கொண்டு உலகிடை பிழைத்து கொண்டிருக்கின்றவர்கள் மூளையின் நடுவிருக்கும் ஆன்மா ஆகிய தம் மெய்யுருவை அறியாமலே பொய்யுருவாகிய உடலிடம் கொண்ட பற்றால் அறமும் பாவமும் செய்து செய்து மேலும் மேலும் பிறவியில் சிக்கி சுழன்று கொண்டே உள்ளனர். ஆன்மா மலராது மொட்டாகவே இருக்கின்றது அபக்குவிகளுக்கு. ஆன்மாவாகிய எகர வடிவம் 10 மாதம் நிரம்பிய கருவுருவாய்த்தான் இருந்து வருகின்றது. எவ்வளவோ காலமாக நிறைவுற்ற கருப்பிண்டம் சிறிது நேரத்தில் பிறந்து விடுவதை அறிவோம். ஆனால் இந்த ஆன்ம கரு தசமதி நிறைந்ததாக இருந்தும் எவ்வளவு காலமாக தோன்றாமல் பிறந்திடாமல் இருக்கின்றது. ஆம், இவ்வுலகில் ஒரு கற்ப காலமாக எண்ணப்படுவது, இந்த உலகில் ஒரு கற்ப காலமாக எண்ணப்படுவது அக ஆன்ம உலகில் ஒரு இமை நொடி பொழுதாக இருக்கின்றதாம். ஆகவே தான் இன்னும் நம் ஆன்மாவுக்கு மெய்ஞான பிறப்பு உண்டாகாது இருக்கின்றது போலும். மெய்யன்பு உண்டானால் அந்த நொடியிலே ஆன்மக்கரு அன்பு சேயாக வெளிப்பட்டு அருட்செல்வனாக வளர்ந்து அளவு இல்லாத நெடுங்காலம் வாழும் அருட்பெரும் சித்தியும் சேரும். தவயோக பெரும் சாதனையால் ஓங்காரமான அமுத கலசத்தை திறக்க முயன்றனர் சிலர். ஒருவாறு திறந்தும் விட்டனர். அதனால் அமுத ரசம் மூளையிலும் உடலிலும் பாய்ந்து நிரம்பியும் விட்டது. ஆனால் அன்பு கொண்டு செய்யப்படாத யோக சாதனையால் அருள் அனுபவ வாழ்வு ஏற்படாமல் இருள் கவிந்த சமாதியில் அடங்கிவிடத்தான் செய்துவிட்டதாம் அவர்களின் செயல். அந்த சமாதி நிலையில் உடலில் அமுத சக்தி நிரம்பிய காரணத்தால் தேகம் அழியாமல் மண்ணில் புதைந்து கிடக்க நேர்ந்து விட்டதாம். ஒரு சிலர் மூலக்கணலை எழுப்பி மேலை வெளியில் சென்றபோது அகத்தும் புறத்தும் பெருஞ்சோதி தோன்றிட அதில் மறைந்து போயினர். இதனாலும் இறை இன்ப வாழ்வு கிட்டவில்லை. ஆகையால் தனி அன்பின் மாண்பை நன்கு உணர்ந்து ஒழுக்கமும் விசாரமும் கொண்டு அகமிருந்து சுத்த அன்பு வாழ்வு ஏற்று நலம் கண்டுகொள்ள வேண்டுவதுதான் ஒவ்வொருவருடைய கடமையாகும். அடுத்ததாக அகவல் வரிகள் 1457, 1458. ஒன்னுதல் வியந்திட ஒளிமுகம் மலர்ந்திட, தன்னிய உயிர்ப்பினில் சாந்தம் ததும்பிட. ஒண்ணுதல் வியந்திட ஒளிமுகம் மலர்ந்திட தன்னிய உயிர்ப்பினில் சாந்தம் ததும்பிட. உரைவிளக்கம். உள்ளுணர்ச்சியில் அன்பின் நெகிழ்ச்சி உண்டாம்போது ஒண்ணுதல், அதாவது பிரகாசம் பொருந்திய நெற்றியில் வியர்வை துளிக்கின்றதாம், முகமலர்ச்சி அடைகின்றதாம். அப்போது சுவாசம் குளிர்ந்து வெளிப்படுகின்றது. உள்ளத்துணர்வில் இன்பானுபவம் விளங்குகின்றது. மனோ அமைதியால் சாந்தம் நிறைந்து முகத்தே ஒளிர்கின்றது. இவ்வளவும் அன்பு சக்தியின் செயலே ஆகும். இதற்கு முற்றிலும் மாறானது இதுபோன்ற உலகியலார் அனுபவம். பொறிவுலன் உணர்ச்சி வசப்படாமலும் அங்க அவயவ கிளர்ச்சி தளர்ச்சிகளினாலும் அப்படி நுதல் வியர்த்தல், முகவண்ணத் தோற்றம் மாறுதல் முதலியன உண்டாதல் கூடும். ஆனால் மூச்சில் தன்மையும் முகத்தில் உண்மை சாந்தமும் உண்டாகாது. ஆதலால் இவற்றால் நலம் ஒன்றும் ஏற்படாது. உள்ளொளிர் கடவுட் ஜோதியைத்தான் அன்பு வடிவமாக கண்டிருந்தனர். அச்சொல்லால் அடிமுடி தொட்டு நிற்கும் ஆண்டவர் நடுத்தலைவுள் பகர உகர உண்மை விளங்க திகழும் நிலை கண்டு சார்ந்து வாழ்வதே அன்பு வாழ்வாக கொண்டனர். இந்த அன்பையே சிவமாக கற்பித்தவர்கள் இந்த அன்பு நிறை வாழ்வை சிவானந்த பேரின்ப நிலை என குறித்தனர். இந்த நம் அன்பும் அந்த கற்பனா சிவமும் இரண்டல்ல என்பதை அகமிருந்து காண்கின்றோம் என்று. ஆகவே அகத்தே அன்பு நிலை நின்று, ஆகவே அகத்தே அன்பு நிலை நின்று உருகி உலகில் செயல்படும் போது மேற்படி ஒண்ணுதல் வியர்த்தலும் ஒளிமுகம் மலர்தலும் தன்னிய உயிர்ப்பினில் சாந்தம் ததும்பிடலும் உண்டாகும். இதனால் வாழ்வே அருள் அன்பருள் இன்ப நிறைவு பெறும். இதனால் வாழ்வே அன்பருள் இன்ப நிறைவு பெறும். அடுத்ததாக அகவல் வரிகள் 1459, 1460. உன்னகை தோற்றிட உரோமம் பொடித்திட உன்னகை தோற்றிட ரோமம் பொடித்திட கண்ணி நீர் பெருகி கால் வழிந்தோடிட, கண்ணி நீர் பெருகி கால் வழிந்தோடிட. உரை விளக்கம். அன்பு மெய்யன்பு நிறைகின்ற உள்ளத்தில் நெகிழ்வு காரணமாக அக நகை தோற்றுகின்றது. அக நகை தோற்றுகின்றது. இது உள் உவகையாக அனுபவிக்கப்படுவதாம். இது மெய்யறிவில் விளங்குவதே அன்றி மனோமயக்கில் விளங்குவது இல்லை. புறமெய்ப்பாட்டில் காணும் புன்முறுவலும் பெரும் சிரிப்பும் இளிவரல், அதாவது கேலி செய்தல் முதலியவற்றில் தோன்றும் நகைப்பும் உன்னகைக்கு ஒரு காலம் ஒப்பாகா. ஆதலின் அகத்தே அன்பு நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு முழுதும் நனைந்து நனைந்து விடல் மெய் அனுபவமாம். மெய் மயிர் செழித்தல், கண்ணீர் பெருகல், நகை முகம் மலர்தல் புற மெய்ப்பாட்டிலும் உண்டு. எனினும் இங்கு உண்டாகும் இத்தோற்றங்கள் முற்றும் திருவருள் அனுபவமாய் சத்திய ஞானானந்தத்தில் விளைகின்றனவாம். கண்ணீர் பெருகுதல் உண்மையான தயவு அல்லது உண்மையான அன்பு உள்ளத்தில் நெகிழ்ச்சி உண்டு பண்ணுவதால் பிறருடைய அவலநிலை கண்டு சகியாமல் கண்களில் நீர் பெருகுதல் நல்லதே. அதுபோல் நாம் திருவருள் அனுபவமும் பெறாது வீணில் காலம் கழித்து வருகின்றோமே என்றும் எப்படி அந்த அருள் அனுபவம் நமக்கு எப்பொழுது கிடைக்குமோ தெரியவில்லையே என்று என் செய்வது என்று மாட்டாமை ஏக்கத்தால் கண்ணீர் பெருகுதலும் நன்றே. என் அகத்தும் புறத்தும் இடையறாது இருந்தும் அருள்வாளித்து வாழ்விக்காது அவலப்பட வைத்துக் கொண்டிருப்பது ஏனோ தெய்வமே, தயை புரி தயை புரி என்று உளமுருகி கண்ணீர் நீர் பெருகி வேண்டுதல் நல்லதாம் நல்லதாம். மற்றபடி பொய்யான புற அழுகை, ஏழமை, பயம், கவலை, வேதனை, பிறரை ஏமாற்றுதல், பாசாங்கு நடிப்பு ஆகியவற்றால் உண்மை போல் அழுது கொண்டிருப்பதில் நலம் ஒரு சிறிதும் உண்டாவது இல்லையாம். கடவுளை அழுது வேண்டினால் எதுவும் எளிதில் பெறலாமே என்பர் பலர். அந்த கண்ணீர் மாசற்ற அன்பு நிறைந்த உள்ளத்திலிருந்து வருவது ஆயின் நலமுண்டே தவிர மற்ற உள்ளத்து உணர்ச்சியால் நினைத்த போதெல்லாம் அழுது சாதிக்க முயன்றால் ஏதும் நற்பயன் உண்டாகாது. கண்ணீர் பெருகி கால்வழிந்தோடிட என்பது அன்பால் உண்டாம் கண்ணீரானது கண்களில் மிக பெருகும்போது தாரை தாரையாக வழிந்திடும் நிலையை சுட்டுகின்றார். முதலில் சிறிதே கண்ணீர் படர்ந்து கண் பார்வையை ஒருவாறு மறைக்கும். கண்ணீர் சற்று அதிகரிக்கும் போது கண்களில் நின்று சிறு துளிகளாக சிந்தும். அதற்கும் அதிகமாக கண்ணீர் ஊற்று போல் பெருகும் போதுதான் அக்கண்ணீர் தாரையாக கால்களில் வழிந்து கொண்டிருக்கும். அன்பே நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு முழுவதும் நனைந்திடல் வேண்டும் என்பது அருட்பா மொழி. உடம்பு முழுவதும் எப்படி கண்ணீரால் நனையும் என்று வினாவப்படலாம். அன்பு பெருக்கால் மயிர்கால் தோறும் அந்த உணர்ச்சி பெருகும். அந்த அன்பு பெருக்கு உணர்ச்சி நிலையே கண்ணீராக இருக்கின்றதாம். அந்த அன்பு பெருக்கு உணர்ச்சி நிலை, அந்த அன்பு பெருக்கு உணர்ச்சி நிலையே கண்ணீராக இருக்கின்றதாம். கண்ணீர்மை, கண்ணீர்மை அல்லது கண்மை என்பது தயவு, தாட்சண்யம், கண்ணோட்டம், இரக்க உணர்ச்சியாக இருக்கின்றதால் இந்த குண நிறைவால் உடலே இந்த கண்ணீர்மை அடைகின்றது. எனவே அன்பு நிரம்பிய நிலையையே இங்கு இப்படியெல்லாம் குறிக்கின்றார் நம் வள்ளல் பெருமான் என்று அறியலாகும். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.